Temple Darshan ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பரத்ராஜ் பேசுகின்றேன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி. அதாவது இப்போ சனி பெயர்ச்சி ஆனாரா இல்லையா, சனி பெயர்ச்சி நடந்ததா நடக்கவில்லையா, அந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. சில கோயில்களில் பரிகார பூஜைகள்லாம் நடைபெறவே இல்லை. மக்களுக்கு சனி பெயர்ச்சி ஆனாரா ஆகலையானும் தெரியலை. அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ரெண்டாவது, முதல்ல சனின்றவர் யாருன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, ஏன் அவர் பெயர்ச்சி ஆனார்னா எல்லா விஷயங்களையும் நம்ம கவனிக்கணும்னு சில இதெல்லாம் இருக்குது. இருக்கிறதுலையே ரொம்ப வேகமாக சுற்றக்கூடிய கோள்களில் முதல் கோள் எதுன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான். இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான காட். அவர் வந்து டெய்லி ஒரு ராசி பலன் சொல்கிறாங்கன்னா அதை சந்திரனை வச்சு சொல்லக்கூடிய ராசி பலன். ரெண்டாவது, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்குது. இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக சுற்றக்கூடிய பிளானட் அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான். ரொம்ப தாமதமாக சுற்றக்கூடிய கிரகம். ஒரு சுத்துக்கு 2.5 வருஷம் ஆகும் முழுசாக சுற்றி வர்றதுக்கு. அதாவது ஒரு கட்டத்துக்கு மாறுறதுக்கு அவர் 2.5 வருஷம் ஆகுது. அதாவது 800 நாட்கள் கணக்கு. முழுசாக சுற்றி வர்றதுக்கு 32 வருஷம் ஆகுது ஒரு சுற்று முடிக்கிறதுக்கு. ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட். ஆனால் இவருடைய வீரியங்கள் ஜாஸ்தி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போகிறார். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா அவர் பிறந்த நாட்களுக்கு சூரிய பகவான் மீனத்தில் இருக்கார். மீன ராசிக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கார். ராகுவோட சனி இருக்கார். இப்போ இந்த 3 கிரகங்களுடைய கூட்டமைப்பு என்ன கேட்டிங்கன்னா, நிறைய விதமான புதிய புதிய பிரச்சனைகள், நாட்டுக்கு நிறைய விதமான வைரஸ் ப்ராப்ளங்கள், இந்த மாதிரிலாம் இந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் பயங்கள் இருக்கும். நிறைய பேருக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாமல் இருக்கும். மஞ்சக்காமாலை, அம்மை நோய்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு தாக்கியிருக்கும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய விஷயம். அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. குரு பகவானுடைய வீடு பங்குனி மாதத்தில் மீன ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய வீடு. இந்த குரு பகவானுடைய வீட்டில் ஏற்கனவே சூரியன் போய் உட்கார்ந்துருக்கார். சூடான கிரகம்.
இந்த சூடான கிரகத்துக்கு கூட ராகு சேர்க்கை, அதாவது அதை அதிகமாக காட்டக்கூடிய கிரகம் ராகு. அது கூட சனி இன்னும் மோசமாக வீரியத்தை கொடுக்கக்கூடியவர். 3 கட்டமே உட்கார்ந்துருக்காங்க. இதிலிருந்தே நம்ம சனி பெயர்ச்சியாக இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ எல்லாரும் சனி பெயர்ச்சின்னா என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம். அதில் எப்போ சம்பளம் கொடுப்பாங்க? ஒரு மாதம் வேலை செய்து அந்த வேலையை அவங்களுக்கு திருப்தியான பிற்பாடு தான் சம்பளம்னு கொடுப்பாங்க. வாக்கிய பஞ்சாங்கம்னா என்ன, திருக்கணித பஞ்சாங்கம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்கம்னா முழுமை அடைந்தல்னு பேர். ஒரு விஷயத்தை முழுசாக முடிச்சிட்டாங்கன்னா அது வாக்கியம்னு பேர். திருக்கணிதம்னா ஆரம்பம்னு பேர். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் சனி பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ ஒரு மாதம் வேலை செய்ய போகிறார். அதுக்கப்புறமா 2026 வரைக்கும் மாத கணக்குன்னு வச்சுக்கோங்க. 2026 சம்பளம் வாங்க போகிறாரு. நீங்கள் சம்பளம் வாங்குறனால தான் மெயினாக எடுத்து கொண்டாடுறீங்களே தவிர்த்து, அவர் பதவிக்கு வந்து வேலை செய்யக்கூடிய நாட்களை அப்படியே மறந்துடுறாங்க. மக்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன் இந்த விஷயத்த. சில ஜோதிடர்களுக்கு தெரியும், சனி பெயர்ச்சி ஆகிட்டாரு, திருப்பி வக்கரத்துக்கு போயிடுவார். வக்கரத்துக்கு போனார்னா திருப்பி அந்த ராசி மண்டலத்துலேருந்து வந்துட்டு 6 மாதம் கழிஞ்சு திருப்பி அந்த பழைய ராசி நிலைக்கே வருவார்ன்றது தெரியும். ஆனால் சில மக்களுக்கு புரியாத காரணத்தில் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். ஒரு உத்தியோகத்தில் இருக்காருன்னா அந்த உத்தியோகத்துக்கு போய் ஒரு மாதம் வேலை செய்கிறாருன்னா அந்த ஒரு மாதம் முடிந்தால்தான் சம்பளம் தருவாங்க. நீங்கள் சம்பளம் வர தேதியை தான் வந்து நீங்கள் கணக்கு வைக்கிறீங்களே தவிர, அதாவது வாக்கிய தேதியை சொல்கிறீங்களே தவிர்த்து, அவர் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து வேலை செய்கிறாரே. சனி பகவான் வேலைக்கு ஆரம்பித்த நாட்கள்லேருந்து அந்த வேலையை செஞ்சு கொண்டே வருகிறார். நம்ம சம்பள டேட் அன்றைக்கி போயிட்டு பரிகார பூஜை பண்ணி நமக்கு என்ன பிரயோஜனம்? வேலைக்கு ஜாயின் பண்ணும்போது தானே நம்ம பண்ணணும். ஒரு முதலாளின்னா அந்த முதலாளி என்னைக்கு அவர் பதவி ஏற்கிறாரோ அன்றையிலிருந்து அவர் அந்த தொழிலுக்கு முதலாளி. அன்னையிலேருந்து தான் நம்மளுடைய அப்ளிகேஷன் கொடுக்குறது. அந்த மாதிரிலாம் நம்ம அவர் ஒரு மாதம் சம்பளம் வாங்கின அப்புறம் அந்த ஒரு மாதம் முன்னாடி எங்கடா போயிருந்தேன்ற மாதிரி ஒரு கேள்விக்கு ஆளாகக்கூடாது. சனி தோஷத்திலிருந்து நம்ம எப்படி காத்துக்கலாம்? முதல் விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், காக்காய்க்கு சாதம் வைங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பசுவுக்கு உணவு கொடுப்பாங்க. இதெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானுக்கு காக்கா வாகனம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. காக்கை வந்து நமக்கு முன்னோர்கள். சனி பகவானுடைய காரகத்துவத்தில் கர்ம காரகன் தான் அவருக்கு பேர். கர்மகாரகன், தர்மகாரகன். நீங்கள் உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது சனியினுடைய தோஷம் குறையும். அதே போல் அன்னதானங்கள் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிலருக்கு ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சனியில் வந்து சில பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது கோச்சார பலன் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது 20% தான் வேலை செய்யும். ஜாதகம் தான் முழுசாக வேலை செய்யும். சில பேருக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி நன்மைகளை செய்வார், சில பேருக்கு வந்து தீமைகளை செய்கிறார் அப்படிலாம் சொல்லக்கூடாது. உங்கள் ஜாதகம் அதுக்கு ஏற்குதா? உங்கள் ஜாதகத்தில் சனி பெயர்ச்சியான பிற்பாடு ஒரு நல்ல லக்னாதிபதியோ அல்லது பணபரஸ்தானத்தினுடைய அதிபதியோ அல்லதுன்னா சில அதிபதிகள் நல்ல சுபக்கிரகங்கள்லாம் வந்து பெயர்ச்சி ஆனாங்கன்னா கூட அந்த கட்டத்தில் இருக்கும்போது அவர் நல்ல சுப பலனை அளிக்கிறார். அதுவே பாதகாதிபதி மாரகாதிபதியெல்லாம் இப்போ வந்தாங்கன்னா நோய், எதிரி, கடன்கள், வியாதிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவருக்கு நிறைய ஏற்படுது. நம்ம வந்து கோச்சாரத்தையும் பார்க்கணும், சுயஜாதகத்தையும் பார்க்கணும். சில பேர் சுயஜாதகத்தை விட்டுடுறாங்க. அதே போல் ரெண்டுத்தையும் பாருங்க. இப்போ இந்த சனி பெயர்ந்தது என்னென்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, சனி குரு செயற்கை இருந்தாலே பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பற்றி ஒரு ஜோசியரும் பேசவே இல்லை. புரியுதுங்களா? சனியுடைய வீட்டில், குருவுடைய வீட்டில் சனி போயிருக்கார். வருஷத்தினுடைய கடைசி காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு அயன சயன போகஸ்தானம். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு. சனி வந்து இந்த 12ஆம் வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார் காலபுருஷனுக்கு. மக்களுக்கு நிம்மதியான தூக்கம் வராது. சயனம் போகம்னா நல்ல வருவாய் வராது, நகையுடைய விலை ஏறும், பொன் ஆபரணங்கள், ஸ்டீல் மெட்டல்ஸ், காப்பர் அந்த மாதிரி பஞ்சலோகத்தினுடைய விலைகள் உயரும். ரசாயன சம்பந்தப்பட்ட பொருட்களினுடைய வீரியங்கள் ஜாஸ்தியாகும். சில பேர் டேப்லெட் போட்டாலே கை கால்லாம் பிரச்சனை வருது அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. ரசாயன மருந்துகள் பிரயோகிக்கும் போது அதுக்குண்டான வீரியங்கள் ஜாஸ்தியாகும். இதை வந்து பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன், அதாவது குருவுடைய வீட்டிலே சனி போய் அமர்கிறார். இந்த செயற்கை வந்து சரி கிடையாது. ஏன்னா இப்போ ராகு கூட இருக்கார். ராகு கேது பெயர்ச்சி முடிஞ்ச அப்புறம் கொஞ்சம் சில மாற்றங்கள்லாம் இருக்குது. இருந்தாலுமே சில ப்ராப்ளங்கள் நிறைய பேருக்கு வருது. அதாவது புதிய விதமான வைரஸ் நோய்கள் 1 வயது குழந்தையிலிருந்து 12 வயதுக்குள்ளான குழந்தைகளை பாதிக்க உள்ளது. ஆகையால் குழந்தைகள் வைத்திருப்போர் இந்த லீவு நாட்களில், பள்ளி விடுமுறை நாட்களில் நீங்கள் எதனா ஒரு வீட்லேயே கோர்ஸ் மாதிரி எதனா படிக்க வைங்க குழந்தைகளை. வெயிலில் விடாதீங்க. சில சில பிரச்சனைகளிலிருந்து உங்கள் குழந்தைகளை பாதுகாத்து கொள்ளுங்கள். முடிந்த அளவுக்கு ஏதேனும் சிவாலயங்களுக்கு சென்று வாருங்கள். நல்ல பயன்களை தருவார் சனி பகவான்.
இந்த சனி பெயர்ச்சி மூலியமாக சில ராசிகள் நன்மை அடைகின்றனர், சில ராசிகள் தீமை அடைகின்றனர். நன்மை வரும் ராசிகள் தங்களை தற்காத்து கொண்டு அதற்குரிய விஷயங்களை செய்து மென்மேலும் முன்னேறுங்கள். தீமை வரும் ராசிகள் தீய செயல்கள் செய்யாமல் புண்ணிய காரியங்களை செய்து நல்ல விதமான லாபங்களையும் அதிக விதமான பொருள் இழப்பையும் இல்லாமல் தங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். எனவே இந்த சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாச்சு. 29ஆம் தேதியிலேருந்து சனி பெயர்ச்சி ஆகிட்டார். திருப்பி அவர் வக்கர நிலைக்கு போயிட்டு 2026க்கு வருவார். இருந்தாலும் இந்த பெயர்ச்சிக்கான பலன் நடந்தே தீரும். அதனால் எல்லோரும் சனி பகவானுடைய தோஷங்களில் இருந்து விடுபட்டு தங்களுடைய எல்லா வளமும் நலமும் பெற வேண்டி இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அடுத்த நிகழ்ச்சியிலே உங்களுக்கு 12 ராசிக்கான பலன்களையும் துல்லிய பலன்களையும் சொல்லி உங்களுக்கான வாழ்வில் முன்னேற்றத்தை வழிநடத்த உள்ளேன். நன்றி, வணக்கம்.